இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.
சரி வாரமா.
ஆ போயிட்டு வாங்க.
சரி ஓகே பாய். ஆ ஒன்றும் யோசிக்க தேவையில்லை, எல்லாம் வெல்லலாம்.
ஆ பாய்.
மோசமான ரோடு, அங்க ஆட்கள் இல்லை போல. ஓ
அப்படியே
ஓகே சந்தோஷமா.
ஓ சந்தோஷம்.
இது வந்து சுவிஸ்ல இருக்கிற ஒரு நிதர்சனா தங்கச்சிக்கு பிறந்த நாள், அவங்க தான் கொடுக்க சொன்னாங்க. போ மாதிரி நிக்கீங்க. ஆ இந்தாங்க, அதை புடிங்க முதலாவது. இந்தாங்க இதையும் புடிங்க. பாப்போம் எவ்வளவு நேரம் வச்சிருக்கீங்க. எப்படி பாரமா இருக்கா என்ன மாதிரி? ஆ இதெல்லாம் சும்மா ஜுஜிப்பி ஏனே. இங்க வாங்க. என்ன அட்டகாசம் இதெல்லாம்.
சும்மா இந்த தருதல இருக்கல நம்மளுக்கு.
வாழ்க்கைன்னா சந்தோஷமா இருக்கணும். அழுது கொண்டு இப்படி கத்தி கொண்டு ஆ சண்டைகளை பிடிச்சி என்னத்தை சாதிக்க போறீங்க? இந்த இருட்டுல நாங்க உங்களை தேடி வர்றோம். ஆ உலகில் வாழும் அனைத்து உறவுகளுக்குமே வணக்கம்.
என்ன?
ஜீவ ஊற்று அன்பின் கரத்தின் ஊடாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற வீடியோ என்னண்டா, சுவிஸ் நாட்டுல சதீஸ்வரன் நிதுசா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா பிறந்த நாள். அந்த பிறந்த நாளுக்காக சந்தோஷமா பாத்தீங்கன்னா வந்து கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து குடும்பத்துக்கு பாத்தீங்கன்னா நிவாரணம் கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அதான் அந்த வீடியோல பாக்குறீங்க. இனிய பிறந்த நாள் நாள் வாழ்த்துக்கள் நிதுசா. அதே போல பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த விஷயத்தை செஞ்சதுக்கு உங்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும். நீங்க உங்களோட வாழ்க்கையில இன்னும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கு ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினுடைய நன்றியும் வாழ்த்துக்கள். அம்மா அம்மா தாயே, என்ன பார்த்து கொண்டிருக்கீங்க? என்ன செய்யறீங்க? அதை ஊண்டி கொண்டு
நடக்கணுமே, நடக்க இந்த ஒத்த கால் ஏலாது.
நடக்கவே இல்லையா? ஆ
அதான் இதை பிடிச்சிக்கிட்டா நடக்கும்.
இப்ப வீட்டை யாரோட இருக்கீங்க?
நடக்கணும்.
தனியாவா? சும்மா பொய் சொல்லக்கூடா. அங்க இதை பிடிங்க. ஏழுமா பிடிக்கலுமா? ஏலா தானே. இப்படி வைக்கவா? ஆமா. என்ன நடக்குது? மதியம் என்ன சமையல்?
மதியம் சோறு, கறி போஞ்சிக்காய், அவ்வளோதான்.
ஹரி ஆ அப்ப காசெல்லாம் எங்கால?
இந்த பிச்சை சம்பளம் கொடுக்குறது, முதியோர் காசு ஆ மூவாயிரம் ரூபா கிடைக்கும்.
என்ன பிச்சை சம்பளம்? ஆ முதியோர் காசு எவ்வளவு கிடைக்கிற மாசத்துக்கா?
ம் அதை மட்டும்தான், வேற யாரும் காசு இல்லை.
அது மட்டும் தானா காசு? இதை வச்சு சிவியத்தை கொண்டு போயிடுமா?
வேற அது அது பிள்ளைகள் உதவி செய்யும்.
அப்படியா?
இங்கே பாருங்க,
ஆ
ஆஸ்பத்திரியே இங்கே தான் இருக்கு.
ஆ ஏ
அவ்வளோ மருந்து.
ஆ இன்றைக்கு சுவிஸ்ல நிதுர்சனா அப்படின்ற ஒருத்தவங்களுக்கு பிறந்த நாள், அவங்க தான் உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ சந்தோஷம்.
சந்தோஷமா?
பிறந்த நாள் வாழ்த்துகள். நிதுருசு அண்ணாவா, தங்கச்சியா?
தங்கச்சி உங்களுக்கு மகள்.
ஆ மகள்.
வாரமா?
ஆ போயிட்டு வாங்க.
சரி, ஓகே, பாய். ஆ ஒன்றும் யோசிக்க தேவையில்லை, எல்லாம் வெல்லலாம்.
ஆ பாய்.
சரியா? ஒன்றும் யோசிக்க தேவையில்லை, எல்லாம் வெல்லலாமா? பாய்.
ஆண்டவன் நம்மளை கைவிட மாட்டார்.
கட்டாயம் ஆண்டவர்.
யாரு? இயேசுநாதர் கைவிட மாட்டார்.
சரியா, ஓகே, பாய்.
சரியா?
ஆ உண்மை உண்மை.
அவர் தான் உதவி செய்வார். பசி பட்டினி இல்லாமல்.
ம்
எனக்கு ஆக்கி திங்கிறது எனக்கு பெரிய கஷ்டம் தம்பி.
சமைக்க இல்லையா?
ம் தேங்காய் திருவை சா என்ன தேங்காய் திருவை எழுதில்லை.
அப்ப நான் தான் வந்து சமைச்சு தரணும் இனிமே.
அந்த கை இப்படி தூக்க எழுதில்லை அந்த கை.
ஆ கஷ்டம் கஷ்டம் தான். உண்மை பார்க்க தெரியுது.
வா எண்பத்தி ஒன்று.
எத்தனை வயசு இப்ப? உண்டா? சரி, வாரமா.
ஆ போயிட்டு வாங்க.
எங்க காதலையெல்லாம் நகையா இருக்கு?
அது பித்தளை நகை தம்பி.
வாரன், பாய். பாய் பாய்.
அது
என்ன செய்யறீங்க? ஆ என்ன பண்றீங்க?
உட்காந்து ஆ மதியமா
உட்காந்துருக்கீங்களா? என்ன சாப்பாடு மதியம்? ஓ சோறா? இதை கொஞ்சம் வீட்டை வச்சுட்டு போ, அப்புறம் லேட் ஆகி வந்து எடுக்க. ஆ குடிக்கலுமா?
அப்போ கள்ள எனக்கு தூக்காது.
தூக்கலானே. என்னம்மா சந்தோஷமா?
ஐயோ.
தொய்வா?
ஆ ஆ ஆ
இதுல அரிசி பத்து கிலோ இருக்கு, மாவு, நூடுல்ஸ், பிஸ்கட், இப்படி இன்னும் நிறைய இதெல்லாம் இதுல இருக்கு.
ஆ சரிப்பா.
சரியா? எத்தனை நாளைக்கு போதும்? சுவிஸ்ல இருந்து ஒரு அக்கா உங்களுக்கு கொடுக்க சொன்னவங்க பிறந்த நாள்.
ஆ சரி.
சுவிஸ்ல இருக்கிற நிதுர்சனா அப்படின்ற ஒரு தங்கச்சிக்கு பிறந்த நாள்.
ஆ ஆ சரி, சந்தோஷம்.
சந்தோஷமா? ஓகே,
வாழ்த்துறேன்ப்பா.
சரி வாரமா.
ம் சரி, போயிட்டு.
ஓகே, பாய். ஏ நடக்க இல்லாதா அப்ப உங்களுக்கு?
கால் இருந்துப்பா, இந்த முழங்கால் பா கீழே உட்கார இயலாது.
ஓ உட்கார இயலாதா?
ம் பாத மாதிரி.
அப்படியா?
ம் தொய்வு என்ன செய்ய, இந்த பிள்ளைய தான் கஷ்டம்.
ஆ சரி சரி அம்மா, இன்றைக்கு எனக்கு நேரம் இல்லை, பிறகு ஆறுதலா கதைப்போம்.
ம் ம் ஆ சரி.
வாரனா? ஓகே, பாய். வணக்கம். என்ன நடக்குது? எப்படி இருக்கீங்களா? அரிசியும் கொஞ்சம் சாமான்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம் அப்படியே
சரி, அப்புறம் எப்படி இருக்கீங்க?
சும்மா இருக்கோம்.
ஆ அப்புறம் வாழ்க்கையில என்ன சொல்லுது?
நல்லா இருக்கும்.
ஆ சரி, ஓகே, சந்தோஷமா?
ஓ சந்தோஷம்.
இது வந்து சுவிஸ்ல இருக்கிற ஒரு நிதர்சனா தங்கச்சிக்கு பிறந்த நாள், அவங்க தான் கொடுக்க சொன்னாங்க.
ஆ
சரி, ஓகே, சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம்.
வாரமா?
ஓ சக்கரை வேலை அல்லாவே.
சரி, இந்தாங்க, அப்படியே கீழே விழணும் நீங்க. சரி, ஓகே, வாரமா, பாயா.
ஆ ம்.
ம்
ஆ ஏழுமா ஏழுமா
ஆ சரியா
இங்க
நல்லா இருக்கேன். கால் தான் இழுத்து.
இழுக்குதா?
ஓ ஓ
வச்சிருக்க கஷ்டமா இருக்கா? ஆ இங்கதாங்க இங்கதாங்க இங்க வாங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இந்தாங்க பிடிங்க பிடிங்க. ஓ இல்ல இல்ல பார்த்து விட்டு ஏன் போயலாத. ஓ கடும் மோசமான ரோடு. இல்ல ஆட்கள் இல்ல போல. இந்த விட ஓ இல்ல போல. ஆ இருக்குது பிரச்சனை. ஓ பிரச்சனை இல்ல இல்ல. என்ன ரோபோ மாதிரி நிக்கீங்க? ஆ
வந்து நான் சாரு வந்துட்டாங்க.
இந்தாங்க, அதை பிடிங்க முதலாவது. இந்தாங்க இதையும் பிடிங்க. பாப்போம் எவ்வளவு நேரம் வச்சிருக்கீங்கன்னு. எப்படி பாரமா இருக்கா என்ன மாதிரி? ஆ இதெல்லாம் சும்மா ஜுஜிப்பி ஏனே.
ம்.
கீழே வைங்க கீழே வைங்க, இப்படி வைங்க. தாங்க தாங்க. பெரிய அட்டகாசமான தாரதும் கீழே வைங்கன்றதும். சரி இங்கே நான் உண்மையா நீங்க யார் இவங்களுக்கு?
மாமி.
மாமியா?
ஓ
இப்ப இவங்க வந்து கடும் கஷ்டம். நான் வந்திருக்கிறேன் இதுக்கு முதல்ல பயங்கர கஷ்டமான ஆக்கள்.
ஓ ஓ இப்போ கடற்கரையில் நிற்கணும்.
எங்க ஆக்கள் கடற்கரையில நிக்கிறாங்க. இப்ப நீங்களாம் இதுல கொஞ்சம் பிஸ்கட் அது இதுக்கெல்லாம் வேணும்டா கொஞ்சம் எடுங்க, பிரச்சனை இல்லை.
ஓ
ஆனா அவங்களுக்கு கொடுங்களா?
ம்.
கொடுப்பீங்களா?
நான் கொடுப்பேன். மாமி அவரோட மாமி தான் நான்.
நம்பலாமா? ஆ அவங்களோட இருக்கீங்க.
நான் இஞ்சான் இருக்கிறேன். ஓ நான் எனக்கு சின்ன கஷ்டம் தம்பி.
நான் இப்ப பார்க்க இல்லையே உங்களை. ஆ ஆ சரி
புருஷன் இல்லை, ரெண்டு பிள்ளைகளும் கல்யாணம் கட்டிட்டுக்காரு. ஒரு ரெண்டு பிள்ளைகளும் பார்க்குறே இல்லை. அதெல்லாம் இங்கே நான் இருக்கேன்.
அப்படியா?
சின்ன கஷ்டம் தான் எனக்கு, என்ன செய்யறது?
இப்ப எல்லாரும் ஒன்றா சமைச்சு தானே சாப்பிட்றீங்க?
ஒரு நாள் சமைச்சு அப்புறம் அப்புறம் நான் இங்கே வந்து இருக்கேன்.
ஆ
மருமகள் தான் எனக்கு.
உங்களுக்கு மருமகளா?
ஓ
சரி, அப்ப அந்த அக்கா நீங்க எல்லாரும் எடுங்களா?
சரியா.
ஏண்டா எனக்கு தெரியும் அவங்க தானே. அதே மாதிரிக்கு இந்த சாமான் நீங்கள் எடுங்க, கட்டாயம் அவங்களுக்கும் கொடுங்களா.
ம் சரியா சரியா.
திரும்பி கேட்பேன். சரி வாரன், பாயா.
சரி, பாய் பாய்.
ஓகே வணக்கம். என்ன நடக்குது? ஆ இந்தாங்க பிடிங்க. என்ன பேர் உங்களுக்கு? ஆ சொந்த இடம் இதா? ஆ பார்த்தது இல்லையே நான். ஆ சரி இந்தாங்க.
நீங்களும் ஒரு பிள்ளைக்கு புக்ஸ் புக்குகள் கொடுப்பீங்க.
ஓ அப்படி.
இந்தாங்க இப்படி பிடிங்க. சரி, ஓகே, நன்றி. வாரம்மா. வணக்கம். பத்து கிலோ அஞ்சு கிலோ பத்து கிலோ அது பார்த்துட்டு இருக்கிறீங்க, வந்து வாங்குவோம் மட்டும் இல்லாம. இந்தாங்க, இதை முதலாவது பிடிங்க.
உள்ளுக்கு வாங்களேன்.
கொஞ்சம் பாருங்க, உள்ளுக்கு பிறகு வருவோம். இந்த அதுதாங்களே, இந்தாங்க இதை பிடிங்க. உங்களை இன்றைக்கு விழுத்தாட்டிட்டு தான் விடுவோம். கொஞ்சம் பாருங்க. இந்தாங்க, ஃபோன் விழுந்துட்டு எடுத்தாரு எடுத்தாரு எனக்கு.
ஐயோ இந்த போன்
பாய். ஆமா, போனெல்லாம் வச்சிருக்கிறீங்களா? அப்புறம் என்ன என்ன மாதிரி என்ன நடக்குது?
நல்லாவும் நடக்குது.
ஆ
வேலைக்கு போயிட்டு இப்போ வந்தோம்.
அப்படியா? பொண்ணான சிரிப்பு உண்டு. நம்ம மூஞ்சில சிரிப்பை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நகையெல்லாம் போட்டு சும்மா ஹாயா இருக்கீங்களே. சரி, ஓகே. இதெல்லாம் பத்து கிலோ அரிசி, நூடுல்ஸ், மாவு இப்படி எக்கச்சமா இருக்குது. எல்லாத்தையும் வச்சுக்கொள்ளுங்க. இன்றைக்கு சுவிஸ் நாட்டுல இருக்கிற நிதுசா அப்படின்ற ஒரு தங்கச்சிக்கு பிறந்த நாள்.
நன்றி. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சரி, ஓகே, வாரம். சரியா, பாயா. அம்மா வச்சிருக்கிற கஷ்டமா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்ல போறாங்களா?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சரி, ஓகே, நன்றியா.
நன்றி.
பாய் பாய். இங்க வாங்க. என்ன அட்டகாசம் அதெல்லாம்.
சும்மா இந்த தருதல இருக்கல நம்மளுக்கு.
வாழ்க்கைன்னா சந்தோஷமா இருக்கணும். அப்ப அழுது கொண்டு இப்படி கத்தி கொண்டு ஆ சண்டைகளை பிடிச்சி என்னத்தை சாதிக்க போறீங்க? இந்த இருட்டுல நாங்க உங்களை தேடி வர்றோம். ஆ
என்ன சோத்து வழியில சோத்து வழி எந்த நேரம்.
என்னப்பா சின்ன பிள்ளைகள் மாதிரி கழுகுறீங்க. இந்த அதை பிடிங்க அம்மா. இந்த இருட்டுலையும் பாத்தீங்களா உங்களை தேடி வந்திருக்கோம். சந்தோஷமா?
ஓ சந்தோஷம்.
சுவிஸ் நாட்டுல இருக்கிற நிதுஸ் சுவிஸ் நாட்டுல இருக்கிற நிதுசனா தங்கச்சிக்கு பிறந்த நாள், அதுக்காக தான் தந்திருக்கோம்.
ஆ ஆ உங்களுக்கு சந்தோஷம்.
சந்தோஷம் தானே? இந்த இரவு நேரம் நாங்க உங்களை தேடி வந்திருக்கோம்.
ம்.
என்ன பசமா கத்தி கொண்டு சத்தம் போட்டுக்கொண்டு வாழ் வாழ்க்கைன்ற இருந்தாங்க.
<laughs> என்ன?
சும்மா சத்தம் போட்டு சண்டைகளை பிடிக்காம சந்தோஷமா இருங்க. வாழ்க்கைன்ற வந்து சந்தோஷமா வாழுங்க. பிறகு சந்திப்போம், பிறகு கதைப்போம். சரியா? இந்த இருட்டுலையும் தேடி வந்திருக்கோம். சந்தோஷமா?